மகா பெரியவாளின் தெய்வத்தின் குரலிலிருந்து இன்றைய தலைப்பு உலகுக்கெல்லாம் சொந்தமானவர். பிள்ளையார் ஏழை எளியவர்களுக்கெல்லாம் சுவாமி. மஞ்சள் பொடியிலும் களிமண்ணிலும் சாணியிலும் கூட எவரும் ஒரு பிள்ளையாரை பிடித்து பூஜை செய்து விடலாம். அவர் எளிதில் சந்தோஷப்படுகிறவர். எங்கே எப்படி எதில் கூப்பிட்டாலும் உடனே வந்து அந்த கல்லோ களிமண்ணோ அதற்குள்ளிருந்து கொண்டு அருள் செய்வார். அவரை வழிபட நிறைய சாஸ்திரம் படிக்க வேண்டும் என்பதில்லை. ஒன்றும் படிக்காதவனுக்கும் அவன் கூப்பிட்ட குரலுக்கு வந்து விடுவார். மற்ற தேவதா விக்கிரகங்களில் பிராண பிரதிஷ்டை என்று பண்ணி அவற்றில் அந்தந்த தேவதைகளின் ஜீவக்கலையை உண்டாக்குவது போல் பிள்ளையாருக்கு பண்ண வேண்டும் என்பதில்லை. பாவித்த பாத்திரத்தில் எந்த மூர்த்தியிலும் அவர் வந்து விடுகிறார் என்று சொல்வதுண்டு. மற்ற சுவாமிகளை தரிசனம் செய்வது என்றால் நாம் அதற்காக ஒரு காலம் பார்த்து குளித்து முழுகி அர்ச்சனை சாமான்கள் வாங்கி கொண்டு கோயிலுக்கு போக வேண்டியிருக்கிறது. கோயிலுக்கு போனாலும் நேரே அந்த சுவாமியிடம் போய்விட முடியாது. பிராகாரம் சுற்றி கொண்டு உள்ளே போக வேண்டும். அப்போதும் கூட சுவாமிக்கு ரொம்ப பக்கத்தில் போகக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் நிற்க வேண்டும். பிள்ளையார் இப்படி இல்லை. எந்த சமயமானாலும் சரி, நாம் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ கடைக்கோ போய் வருகிற போது கூட தெருவிலே தற்செயலாக தலையை தூக்கினால் அங்கே ஒரு முக்கில் பிள்ளையார் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்த்த மாத்திரத்தில் நாமாக நெற்றியில் குட்டி கொண்டு ஒரு தோப்பு கரணம் போட்டுவிட்டு நடையை கட்டுகிறோம். இதிலேயே நமக்கு சொல்ல தெரியாத ஒரு நிம்மதி சந்தோஷம் உண்டாகிறது. அவருக்கு கோயில் என்று இருப்பதே ஒரு அறைதான். அதனால் ஒரு பேதமும் இல்லாமல் யாரும் கிட்டே போய் தரிசிக்க முடிகிறது. எல்லோருக்கும் அவர் சுவாதீனம். பிரகாரங்கள் எல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளேயே உட்கார்ந்திருக்கிற சுவாமிகளை விட இப்படி எங்கே பார்த்தாலும் நட்ட நடுவில் உட்கார்ந்திருக்கிற பிள்ளையார் தான் தப்பாமல் ஜனங்களை இழுத்து தோப்புக்கரணம் வாங்கி கொண்டு விடுகிறார். பிள்ளையார் வழிபாட்டுக்கென்றே சில அம்சங்கள் இருக்கின்றன. சிறு தேங்காய் போடுவது, நெற்றியில் குட்டி கொள்வது, தோப்புக்கரணம் போடுவது ஆகியவை பிள்ளையார் ஒருவருக்கே உரியவை. பிள்ளையார் சந்நிதியில் இரண்டு கைகளையும் மறித்து நெற்றி பொட்டியில் குட்டி கொள்ள வேண்டும். இப்படியே இரண்டு கைகளையும் மறித்து காடுக காதுகளை பிடித்து கொண்டு முட்டிக்கால் தரையில் படுகிற மாதிரி தோப்புக்கரணம் போட வேண்டும். இவை எதற்கு என்றால், யோக சாஸ்திரம் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே நம் நாடிகளில் ஏற்படுகிற சலனங்களால் எப்படி மனசையும் நல்லதாக மாற்றிக்கொள்ளலாம் என்று வழி சொல்லியிருக்கிறது. நம் உடம்பை பல தினுசாக வளைத்து செய்கிற அபியாசங்களால், சுவாசத்தின் கதியில் உண்டாக்கி கொள்கிற மாறுதல்களால் நம் உள்ளம் உயர்வதற்கான வழி அந்த சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நெற்றி பொட்டில் குட்டி கொள்வது, தோப்பு கரணம் போடுவது இவற்றால் நம் நாடிகளின் சலனம் மாறும். மனசில் தெய்வீகமான மாறுதல்கள் உண்டாகும். நம்பிக்கையோடு செய்தால் பலன் தெரியும். குழந்தைகளுக்காக நீதி நூல்களை செய்த ஔவையார் பெரியவர்களுக்கு கூட எளிதில் புரியாத பெரிய யோக தத்துவங்களை வைத்து பிள்ளையார் மேலேயே ஒரு சோஸ்திரம் செய்திருக்கிறார். அதற்கு விநாயகர் அகவல் என்று பெயர். அளவில் சின்னதுதான் அந்த அகவல் சோஸ்திரம். பிள்ளையாரை நினைக்கிற போது ஔவையாரையும் நாம் சேர்த்து நினைத்தால் இரட்டிப்பு அனுகிரகம் கிடைக்கும். விநாயகர் அகவலை சொன்னால் இரண்டு பேரையும் ஒரே சமயத்தில் நினைத்ததாகும். எல்லோரும் இதை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போய் விநாயகர் அகவல் சொல்லி விக்னேஸ்வரனுக்கு அர்ப்பணம் பண்ண வேண்டும். பிள்ளையாருக்கு எல்லோரும் சொந்தம். பிள்ளையார் எல்லோருக்கும் சொந்தம். ஏழை எளியவருக்கும் சாஸ்திரம் படிக்காத சாமானிய ஜனங்களுக்கும் கூட சொந்தம். மற்ற சுவாமிகளின் நைவேத்திய விநியோகத்தில் பெரிய மனுஷியர்களுக்கு தான் முதலிடம். பிள்ளையாரோ தமக்கு போடுகிற சிதற்காய் இவர்களுக்கு போகாமல் ஏழை குழந்தைகளுக்கே போகும்படியாக வைத்து கொண்டிருக்கிறார். எல்லோரும் அகவல் சொல்லி அவரை வழிபட வேண்டும். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இதில் அதிக உரிமை உண்டு. அவ்வை பெண்ணாக பிறந்ததால் பெண்கள் எல்லோருக்கும் அவளுடைய இந்த ஸ்தோத்திரத்தில் பாதியதை ஜாஸ்தி. அவள் குழந்தைகளுக்கு உபதேசித்த பாட்டி. விநாயகரும் குழந்தை தெய்வம். அதனால் அவளுடைய அகவலை குழந்தைகள் யாவரும் அவர் முன் பாடி சமர்ப்பிக்க வேண்டும். கொஞ்சம் கடமுட என்றிருக்கிறதே, அர்த்தம் புரியவில்லையே என்று பார்க்க வேண்டாம். அர்த்தம் புரிந்தாலும் புரியாவிட்டாலும் ஔவையின் வாக்குக்கே நன்மை செய்கிற சக்தி உண்டு என்று நம்பி அகவலை பொட்டை நெட்டுரு போட்டு சொன்னாலும் போதும். அதனால் நாமும் சேமம் அடைவோம், நாடும் சேமமடையும். அழகான பெட்டி ஒன்று கிடைக்கிறது. அதற்குள் நிறைய ரத்தினங்கள் இருக்கின்றன. ஆனாலும் பெட்டியை திறக்க சாவியை காணோம். ஆனால் பெட்டி வேண்டாம் என்று விட்டு விடுவோமா? சாவி கிடைக்கிற போது கிடைக்கட்டும் என்று பெட்டியை வைத்துக் கொள்வோம் அல்லவா? இப்போது பெட்டியை விட்டுவிட்டால் பிறகு சாவி கிடைத்தாலும் பிரயோஜனமில்லையே. விநாயகர் அகவல் அப்படிப்பட்ட அழகான பெட்டி. அதற்குள்ள யோக சாஸ்திர விஷயங்கள் ரத்தினம் மாதிரி உள்ளன. அவற்றை புரிந்து கொள்கிற புத்தி சாவி இப்போது நம்மிடம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. இப்போதே பிடித்து அதை சொல்லிக் கொண்டிருப்போம். சொல்ல சொல்ல தானே அர்த்தமும் புரிய ஆரம்பிக்கும். பிள்ளையாரே அது புரிவதற்கான அனுகிரகத்தையும் செய்வார். பிள்ளையார் எல்லாருக்கும் நல்லவர், எல்லாருக்கும் வேண்டியவர், சொந்தம். சிவசம்பந்தமான லிங்கம், அம்பாள், முருகன் மாதிரிய விக்கிரகங்களை பெருமாள் கோயிலில் பார்க்க முடியாது. ஆனால் பிள்ளையாரும் சிவகுடும்பத்தை தான் சேர்ந்தவர் என்றாலும் விஷ்ணு ஆலயங்களில் கூட பிள்ளையார் மட்டும் இருப்பார். தும்பிக்கை ஆழ்வார் என்று அவருக்கு பெயர் சொல்லுவார்கள். மத சண்டைக்காலுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அவர். அதனால்தான் புத்த மதம், ஜைன மதம் எல்லாவற்றிலும் கூட அவரை வழிபடுகிறார்கள். தமிழ்நாட்டில் இருப்பது போல் மற்ற ராஜ்யங்களில் தடுக்கி விழுந்த இடமெல்லாம் விநாயகர் இல்லாவிட்டாலும் கூட பாரத தேசத்தில் உள்ள அத்தனை ஸ்தலங்களிலும் ஓரிடத்திலாவது அவர் இருப்பார். கன்னியாகுமரியிலும் பிள்ளையார், இமயத்தின் கோடியில் கேதாரத்திலும் ஒரு பிள்ளையார் என்று ஒரு கணபதி பக்தரினிடம் பெருமைப்பட்டு கொண்டார். நம் தேசத்தில் மட்டும்தான் என்றில்லை, ஜப்பானிலிருந்து மெக்சிகோ வரை உலகத்தின் எல்லா தேசங்களிலும் விநாயகர் விக்கிரகம் அகப்படுகிறது. லோகம் பூராவும் உள்ள சகல நாடுகளிலும் அவரை பல தினசாக மூர்த்திகளில் வழிபடுகிறார்கள். அப்படி லோகம் முழுவதற்கும் சொந்தமாக இருக்கப்பட்டவரை நாம் எல்லோரும் தவறாமல் ஆராதிக்க வேண்டும். வசதி இருப்பவர்கள் அவருக்கு மோதகமும் மற்ற பக்ஷணமும் பழங்களும் நிறைய நிவேதனம் செய்து குழந்தைகளுக்கு விநியோகம் பண்ண வேண்டும். அவர் குழந்தையாக வந்த சுவாமி. குழந்தை என்றால் அது கொழு கொழு என்று இருக்க வேண்டும். அதற்கு நிறைய ஆகாரம் கொடுக்க வேண்டும். பிள்ளையாரின் தொப்பை வாடாமல் அவருக்கு நிறைய நிவேதனம் செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் அவருக்கு சிதற்காய் போட்டு குழந்தைகளை சந்தோஷப்படுத்த வேண்டும். பெரியவர்கள் இவ்வாறு மற்ற குழந்தைகளை மகிழ்வித்தால் ஈசன் குழந்தையான பிள்ளையாரும் மகிழ்ந்து பெரியவர்களையும் குழந்தைகளாக்கி தம்மோடு விளையாட செய்வார். பெரியவர்களானால் துக்கமும் தொல்லையும் தான். குழந்தை சுவாமியோடு சேர்ந்து இந்த துக்கத்தை தொலைத்து அவரை போல் ஆனந்தமாகி விட வேண்டும். அவர் எப்போதும் சிரித்த முகமுள்ளவர், சுமுகர், பிரசன்னவதனர் என்று பெயர் பெற்று எப்போதும் பேரானந்தத்தை பொங்க விடுபவர். நாம் உண்மையாக பக்தி செய்தால் நம்மையும் அப்படி ஆக்குவார். தமிழ்நாட்டின் பாக்கியமாக திரும்பிய இடமெல்லாம் அமர்ந்திருக்கும் அவரை நாம் எந்நாளும் மறக்கக்கூடாது. நாம் எல்லோரும் தவறாமல் பிள்ளையார் கோயிலுக்கு போவது, தேங்காய் உடைப்பது, விநாயகர் அகவல் சொல்வது என்று வைத்து கொண்டால் இப்போதிருக்கிற இத்தனை ஆயிரம் கோயிலும் கூட போதாது, புதிதாக கட்ட வேண்டியிருக்கும். புதிதாக பிள்ளையார் கோயில் கட்டி மூர்த்தி பிரதிஷ்டை செய்வதில் வேடிக்கையாக ஒரு உலக வழக்கு இருக்கிறது. அதாவது புதிதாக பிள்ளையார் விக்கிரகம் அடிக்க கொடுக்காமல் ஏற்கனவே ஒரு கோயிலில் இருக்கிற பிள்ளையாரை திருடி கொண்டு வந்துதான் புது கோயிலில் வைக்க வேண்டும் என்பார்கள். இது என்ன சாதாரண விஷயங்களிலே திருட்டுக்கூடாது என்றால் தெய்வ காரியத்தில் போய் திருட்டு செய்யலாமா என்று தோன்றுகிறதல்லவா? பிள்ளையாரை திருடலாம் என்றால்தான் ஒவ்வொரு கோயிலை சேர்ந்தவர்களும் நம் பிள்ளையார் எங்கே திருட்டு போய் விடுவாரோ என்று பயத்தால் அவரை அல்லும் பகலும் கவனித்துக் கொள்வார்கள். இப்போது பல ஊர்களில் கவனக்குறைவால் சுவாமியை காணோம் என்று செய்தி வருகிற மாதிரி நடக்காமல் இருக்கும். அதற்காகவே இப்படி ஒரு திருட்டு வழக்கத்தை சொல்லி வருகிறார்கள் போலிருக்கிறது. பிள்ளையார் நினைப்பு நம் ஜனங்களுக்கு நீங்கவே கூடாது என்றுதான் இம்மாதிரியான ஏற்பாடுகளை நம் பெரியவர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். நமக்கு எப்போதும் துணை அவர்தான். நமக்கும் நாட்டுக்கும் உலகுக்கும் எல்லா சேமங்களுக்கும் உண்டாவதற்கு ஔவையார் மூலம் பிள்ளையார் பிடிப்பதே வழி. தயவு செய்து மகா பெரியவாளின் தெய்வத்தின் குரலின் பகுதியை மற்றவர்களுக்கும் பகிரவும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.